என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். இப்போது நீங்கள் பார்க்க போவது உயிர் மூச்சு படத்தின் விமர்சன கண்ணோட்டம். நான் நிறைய படங்களுக்கு விமர்சனம் பண்ணியிருக்கேன். பாசிட்டிவ் படங்களுக்கு பாசிட்டிவ், நெகட்டிவ் படங்களுக்கு நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணியிருக்கேன். சில படங்கள் வந்து வியாபார ரீதியான படங்களாக இருக்கும். அரைத்த மாவையே அரைத்து ஒரு நாலஞ்சு சண்டை காட்சிகள், ஒரு ரெண்டு குத்தாட்டம், ரெண்டு மெலோடி என்று கதைத்திருப்பார்கள். அந்த பொழுதுபோக்கு மசாலா படங்கள் சில படங்கள் வசூல் ரீதியாக வெற்றி பெறுகின்றன. ஆனால் ஆரம்ப காலத்தில் நம்ம பாச மலர், நாடோடி மன்னன் இந்த மாதிரி பல படங்களை பார்த்துவிட்டு இப்போது வருகிற படங்களை பார்த்தால் கதை படங்களாக தெரியவில்லை, கதை விடுகிற படங்களாக தெரிகின்றன. இந்த படம் இது ஒரு கலைப்படம், கதைப்படம். ஒரு சினிமாவுக்கு போனோமா, கவலைகளை மறந்து சந்தோஷமாக இருந்தோமா, அது ஒரு விஷயம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தை பார்த்தோமா, இந்த படம் நெஞ்சில் கசக்கி புழிந்ததா, இனிமே நாம் இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுறணும், வேண்டாம் அப்படி என்ற முடிவெடுத்து நீங்கள் செல்ல வைக்கிற படம் உயிர் மூச்சு. இப்போ வந்து பொட்டி கடைகளை விட டாஸ்மாக்கு எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. அதாவது சாவுக்கும் குடி, வாழ்வுக்கும் குடி, கல்யாணத்துக்கும் குடி, பூப்புனித நீராட்டுக்கும் குடி, பதவி உயர்வுக்கும் குடி, அதே மாதிரி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கும் குடி, நல்லதுக்கும் கெட்டு குடி, கெட்டதுக்கும் குடின்னு ஆகிப்போச்சு. கல்யாண வீட்டில் போனாலே என்னப்பா ஆ இருக்குல்ல எங்கே அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம ஃபெசிலிட்டி ஆகிட்டோம். அது மட்டும் இல்லை, சினிமாவில் என்னை போன்றவர் ஒரு சிலர் இருக்கிறார்கள், தண்ணி அடிக்க மாட்டேன், சீரடிக்க மாட்டேன், இவெல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான், ஏன்னு ஒதுக்கி வச்சுக்குவாங்க. நானெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு சினிமாவிலே உயராததற்கு காரணம் நல்ல பழக்கங்களை ஒழுக்கமானவனாக இருப்பது தான். ஒழுக்கமானவனாக இருக்கிறவனை சினிமாக்காரங்களுக்கு பிடிக்குது. அந்த மாதிரி இப்போது தண்ணி வந்து எடுத்ததற்கெல்லாம் குடி என்று ஆகிவிட்டது. ஆனால் இந்த குடிப்பழக்கம் வந்து வரும்போது ஒரு விருந்தாளி மாதிரி வரும், வந்த பிறகு நம்மளையே ஜெயிலில் தள்ளிடும். போதை மயக்கம் என்பது அவ்வளவு கொடியது. ஒருத்தன் போனான்னா சரி ரெண்டு பெக்கு அடித்தோம் வந்தோன்னு வரமாட்டான், முழுக்க மயக்கம் வர்ற அளவுக்கு குடித்தாதான் திருப்தி ஆகுது. அதான் போதை. போதையிலே பல குடும்பங்கள் சீரழிகின்றன, சின்ன பின்னமாகின்றன, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எப்படி கடன் வாங்குது, இந்த ஆன்லைன் மோசடி நடக்கும், அதே மாதிரி தான் போதை. அந்த போதையிலே மாட்டிக்கொண்ட ஒரு குடும்ப தலைவியின் கதை தான் உயிர் மூச்சு. உயிர் மூச்சு படத்தை வரை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெய்லர் வெளியிட்டிருக்காங்க. அந்த ட்ரெய்லர் இதுவரை சினிமாவில் இப்படி ஒரு ட்ரெய்லர் வந்ததில்லை என்ற அளவுக்கு என் மனதை பாய்த்தது. படத்தில் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் கதாநாயகி லவ் ஃபைட்டு கார் சேசிங்லாம் காட்டுவாங்க. இதில் அப்படி இல்லை. தீபா சங்கர் போதையினுடைய கொடுமைகளை வேதனைகளை எடுத்துரைக்கிறது. ஐயா, எல்லா இடத்துலையும் க திறந்து வச்சிருக்கீங்களே, எத்தனை குடும்பங்கள் பாழாகுது, எத்தனை குடும்பங்கள் தற்கொலை பண்ணிக்குது, அதை யோசனை பண்ணீங்களா? சரி, இதன் மூலம் வருமானம் வந்து அரசாங்கம் நடக்குதுன்னு சொல்கிறீங்களே, இப்படி ஏழைகளின் வயிற்றில் அடித்துத்தான் உங்கள் வருமானத்தை அரசுக்கு உயர்த்த வேண்டுமா? அப்படி ஒரு அரசையாக நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். தயவு செய்து மது இல்லாத அரசாங்கத்தை நடத்த வழிபாருங்கள். ஏன்னா வீட்டில் வந்து அடிக்கிறான், உதைக்கிறான். நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிற உழவு வேலைக்கு போயிட்டு இந்த உப்பு உப்பளத்தில் வேலை செஞ்சுட்டு வந்து கிடைக்கிற காசை என் புருஷன் பிடிங்கிட்டு போய் குடிக்கிறான். குடிச்சிட்டு வந்து அடி அடின்னு அடிக்கிறான். ஒவ்வொரு பெண்களும் இந்த குடியால் அவதிப்படுகிறார்கள். இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதா? அமைச்சர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அப்படி ஒரு வீராவேசமாக சாபம் விட்டுருக்கீங்க. மது அரக்கனை ஒழித்தால்தான் அரசாங்கம் உருப்படும், இல்லைன்னா அரசாங்கம் ஒன்று தேவையில்லை என்று சொல்கிறார் தீபாசங்கர். இப்போ நிலைமை அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு எங்கே கூட்டம் இருக்கோ இல்லையோ, டாஸ்மாக் கடையில் முண்டி அடித்து கூட்டம் இருக்கும் எப்பவும் பார்த்தாலும். மது க மதுக்கடைகளை மூடுவோம் நாங்கள், மூடலை. மதுக்கடைகளை குறைப்போம் நாங்கள், குறைக்கலை. அப்புறம் நீ மதுக்கடைகளை குறைச்சேன்னா பக்கத்து கடையில் வியாபாரம் ஆகும், அவ்வளோதான். குடிபோதாரன் திருந்துவதற்கு இந்த நாட்டில் என்ன வழி இருக்கிறது? அரசாங்கம் இதுக்கு ஏதாவது வழி செஞ்சிருக்கா? இல்லவே இல்லை. உயிர் மூச்சு படத்தில் தீபா சங்கர், மீச ராஜேந்திரன், டெலிஃபோன் ராஜ், கிங்காங் உள்ளிட்ட பல காமெடி நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். இந்த டெலிஃபோன் ராஜ் உதிரி வேடங்களில் வருவார், சின்ன சின்ன துண்டு துண்டு வைக்கிற வேடங்கள். அவர் இந்த படத்திலே பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். டெலிஃபோன் ராஜ் உயிர் மூச்சு படத்திலே வில்லனாக நடித்திருக்கிறார். இது நம்பியார் நடிப்பு. அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி. இது பி எஸ் வீரப்பா. இந்த மாதிரி உள்ள எல்லா வில்லன்களையும் தூக்கி சாப்பிடுகிற அளவுக்கு டெலிஃபோன் ராஜ் வில்லனில் ராஜ ராஜாங்கம் நடத்தியிருக்கிறார். யாருமே டெலிஃபோன் ராஜ் இப்படி ஒரு நடிப்பை எதிர்பார்க்கவே இல்லை. பின்னி படல் எடுத்திருக்கார். அதே போல் மீசை ராஜேந்திரன் அவர் ஏற்றிருக்கிற பாத்திரத்துக்கு மிகவும் அருமையாக பொருந்தி இருக்கிறார்.
இந்த படத்தை பார்க்கும்போது நிச்சயமாக நல்ல மனசுள்ளவன், மனசாட்சி உள்ளவன் திருந்திடுவான், குடிபோதைக்கு போகவே மாட்டான். அதுதான் உறுதி. உயிர் மூச்சு படம் வருகிற june இருபதாம் தேதி முதல் சில்வர் ஸ்கிரீன் முரளி வெளியிடுகிறார். தியேட்டரில் போய் அவசியம் உயிர் மூச்சு படத்தை பாருங்கள்.